அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSC combined technical service non interview போஸ்ட்டில் நடந்த unit 6 questions தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். 20 கொஷின்ஸ் கேட்கறதா சொல்லியிருந்தாங்க. பட் 19 கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. 1 2 முன்ன பின்ன தாங்க இருக்கும். இதில் 19 கொஷின்ஸ் கேட்டாங்க. நாங்கள் ஒன் பை ஒன்னாக புக் ப்ரூஃபோடு பார்ப்போம். அயோத்தியதாச பண்டிதர் ஒரு பைசா தமிழன் என்ற பெயரில் வாராந்திர பத்திரிகை ஒன்றை தொடங்கினார். இது கரெக்டு. சொரம்பூர் மதப்பரப்பாளர்களாக இந்தியாவிற்கு இரண்டாவதாக வருகை தந்த நற்செய்தி மறைப்பணியாளர் ஆவார். இது தவறு. ரக்னுமாய் மஸ்தயாஸ்னன் சபா என்ற அமைப்பை 1851இல் பௌத்தர்கள் நிறுவினார்கள். இது தவறு. ஆப்ஷன் ஏ தான் சரியான கூற்று. இது வந்துட்டு சமூக சீர்திருத்த இயக்கங்கள் அந்த டாப்பிக்கில் கேட்டிருக்காங்க. அயோத்தியதாசர் தான் ஒரு பைசா தமிழன் என்ற வாராந்திர பத்திரிகையை தொடங்கியிருப்பார். 10th புக்கில் பாடமைந்து சமூக சீர்திருத்த இயக்கங்களில் கொடுத்துருப்பாங்க. ரஹ்னுமாய் மஸ்தயாஸ்னம் சபா என்ற அமைப்பை வந்துட்டு ஏற்கனவேனா ஃபர்துன்ஜி நவ்ரோஜி தான். இது வந்துட்டு பார்சி சீர்திருத்த இயக்கங்கள், அது வந்துட்டு பௌத்தர்கள்னு கொடுத்துருப்பாங்க. அதனால் அந்த இது வந்துட்டு நமக்கு தவறுன்னு ஒரு முடிவுக்கு வரலாம். அடுத்த கொஷின், கீழ்கண்டவற்றுள் மாடசாமி பற்றி உண்மையான கூற்று. இவர் வஉசியின் வலது கையாக இருந்தவர். இது கரெக்டு. இவர் ஜெர்மனிக்கு தப்பிச் சென்றார். இதுவும் கரெக்டு. இவர் ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கெடுத்தார். இது தவறு. இது வந்துட்டு விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அந்த டாபிக் கீழே வரும். சோர்ஸ் வந்துட்டு தற்கால தமிழக வரலாறு வெங்கடேசன் புக்கில் இருக்கும். பார்த்திங்கன்னா வஉசியின் வழக்கரமாக இருந்து செயல்பட்டார். இவர் வந்துட்டு சிங்கப்பூர் வழியாக ஜெர்மனிக்கு தப்பிச் சென்றார். இது ரெண்டு இதுவும் கரெக்டு. இவர் வந்துட்டு சுதேசி கிளர்ச்சியில் தான் பங்கு பெற்றிருப்பார். ஒத்துழையாமை இயக்கம்னு கொடுத்துருப்பாங்க, அது தவறு. அதனால் 1 2 தான் கரெக்ட். பின்வரும் எழுத்தாளர்களில் சிந்து சமவெளி மக்கள் அமைதியை விரும்புபவர்கள் மற்றும் போர்க்குணமற்றவர்கள் என்று கூறியவர் மேக்கி. மேக்கி அவர்கள் கூறியிருப்பார். தமிழ் சமுதாய வரலாறு அந்த அகழ்வாய்வுகள் டாப்பிக்கில் இது வரும். அடுத்தது கால வரிசைப்படுத்துக. கொடுக்கப்பட்ட நிகழ்வுகளை அரசர்களை கால வரிசைப்படுத்துக. முதலாம் ராஜராஜன் ஃபஸ்ட்டு வருவார். அடுத்தது முதலாம் குலோத்துங்கன், அடுத்தது விக்ரம சோழன், கடைசியாக இரண்டாம் குலோத்துங்கன். தமிழ் சமுதாய வரலாறுல தமிழ் சமூகம் கே கே பிள்ளை அந்த புக்கில் கொடுத்துருப்பாங்க. முதலாம் ராஜராஜன் 1012லேருந்து 1044 வரைக்கும் ஆட்சி செய்வார். முதலாம் குலோத்துங்கன் 1070லேருந்து 1120 வரைக்கும் ஆட்சி செய்வார். விக்ரம சோழன் 1120லேருந்து 1135 வரைக்கும் ஆட்சி செய்வார். இரண்டாம் குலோத்துங்கன் 1135லேருந்து 50 வரைக்கும் ஆட்சி செய்வார். இடும்பை தருவனவாக எவற்றை குறிப்பிடுகிறார் வள்ளுவர்? ஆராயாது கொள்ளும் நட்பு, ஆராய்ந்து தெளிந்தவுடனும் ஐயப்படுதல். இது ரெண்டும் தான் இடும்பை தருவனமாக வள்ளுவர் கூறுவார். இது எத்தனாவது குறள்னா பரிமேலழகர் உரை புக்கில் 510வது குறளாக இருக்கும். தேரான் தெளிவுறன் தெளிந்தான்க நையுறைவன் தீரா இடும்பை தரும். தேரான் தெளிவும் தேரான் தெளிவும்னா அரசன் ஒருவனை ஆராய்ந்து தெளிதலும், தெளிந்தான் கண் ஐயுறவும், ஆராய்ந்து தெளிந்தவன் மட்டும் ஐயப்படுதலும், இவ்விரண்டும் தீரா இடும்பை தரும், அவனுக்கு நீங்காத துன்பை தரும். இது ரெண்டும் தான் துன்பத்தை தரும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது, அறிவை நிரப்பிக் கொள்வதற்கேற்ற நூல்களை கற்று அறிவை திரட்டி கொள்ளாமல் ஒருவன் அவையன்கண் ஒரு பொருள் பற்றி பேசுவது என்ற கருத்து எந்த திருக்குறள் உவமையோடு பொருந்துகிறது என்பதை கூறுக. அரங்கின்றி வட்டாடியற்றே. இதுவும் திருக்குறள் பரிமேலழகர் உரையில் 401வது திருக்குறள் தான் இது. அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி கோளல். அரங்கின்றி வட்டு ஆடியற்றேனா அரங்கினை இழையாது வட்டாடினாற் போலும், நிரம்பிய நூலர் நூலின்றி கோட்டி கொளல். தான் நிரப்புவதற்கு ஏதுவாகிய நூல்களை கல்லாத ஒருவன் அவையின்கண் ஒன்றைச் சொல்லுதல். பின்வருவனவற்றை வள்ளுவர் வழி வரிசைப்படுத்துக. ஃபஸ்ட்டு இயற்றல், அடுத்தது ஈட்டல், அடுத்தது காத்தல், கடைசியாக காத்தலை வகுத்தல். இது வந்துட்டு எத்தனாவது திருக்குறள்னா 385வது திருக்குறள். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்ல அரசு. இயற்றலும் தனக்கு பொருள்கள் வரும் வழிகளை மேன்மேலும் உளவாக்கலும், ஈட்டலும் அங்ஙனம் வந்தவற்றை ஒரு வழி தொகுத்தலும், காத்தலும் தொகுத்தவற்றை பிறர் கொள்ளாமல் காத்தலும், காத்த வகுத்தல் காத்தவற்றை அறம் பொருள் இன்பங்களின் பொருட்டு வகுத்தலும் வல்லது அரசுனா வல்லவனே அரசன் என்றவாறு. அன்பளிப்பு எனும் சிறுகதை நூலின் ஆசிரியர் கு. அழகிரிசாமி. அன்பளிப்பு சிறுகதை ஆசிரியர் அழகிரிசாமி தான். அன்பளிப்பு சிறுகதைக்கு கு. அழகிரிசாமி எழுதிய ஒரு பிரபலமான சிறுகதையாகும். இது அவரது சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. அடுத்தது பூம்புகார் அகழாய்வு ஆர். நாகசாமி. வெள்ளலூர் அகழாய்வு பூம்புகார் அகழாய்வு நடன காசிநாதன். வெள்ளலூர் அகழாய்வு பூங்குன்றன். கொடுமணல் அகழாய்வு ஹச். சுப்ராயலு. கரூர் அகழாய்வு ஆர். நாகசாமி. இது அகழாய்வு தொடர்பான செய்திகளில் பூம்புகார் எனும் அகழாய்வும் பூம்புகாரும் கடல் அகழாய்வும் என்ற அறிஞர் நடன காசிநாதன் அவர்களின் ஆராய்ச்சி நூலை கற்கும் வாய்ப்பு அண்மையில் அமைந்தது. அந்த நூலை கற்ற பிறகு பட்டினப்பாலை நூலை கற்றேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஒரு சட்டமன்ற உறுப்பினராக எனது அனுபவம், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் எழுதின ஒரு புத்தகம்தான். உறுப்பினராக எனது அனுபவம் என்ற புத்தகம் சட்டமன்றத்தில் அவர் ஆற்றிய பணிகள் மற்றும் சமூக சீர்திருத்த முயற்சிகளை விவரிக்கும் ஒரு முக்கிய படைப்பாகும். இதுனா அந்த புக்குடைய ஃபஸ்ட் பேஜ் நம்ம கொடுத்துருக்கோம். My experience as a legislator, Muthulakshmi Reddy.
1930 எழுதியிருப்பாங்க. அடுத்தது, பின்வருவனவற்றுள் சென்னையில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது கூட்டத்தில் தமிழில் முதன் முதலாக பேசியவர் ராவ் சாஹிப் முக்னாச்சாரி. இதுவும் தற்கால தமிழக வரலாறு வெங்கடேசன் புக்கில் இருக்கும். தமிழ்நாட்டில் அரசியல் இயக்கங்கள் அந்த டாப்பிக்கில் வரும். பார்த்திங்கன்னா ராவ் சாஹிப் மோக்னாச்சாரி தமிழில் பேசி அனைவரது பாராட்டையும் பெற்றார். அடுத்த கொஷின், இது வந்துட்டு ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஷின். அரசு பள்ளிகளில் இந்தி திணிப்பை தமிழ்நாடு நீண்ட காலமாக எதிர்த்து வருகிறது. மேலும் எழுச்சி பெறும் இந்தியாவிற்கான பிரதம மந்திரி பள்ளிகளில் இணைய மறுத்துவிட்டது. எனவே ஒன்றிய அரசு சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் கீழ் நிதியை நிறுத்தி வைத்துள்ளது. இது கரெக்டு. தமிழக அரசின் இருமொழி கொள்கைகளையும் மற்றும் தேசிய அளவில் அது ஏற்படுத்தியிருக்கும் தாக்கத்தையும் மத்திய அரசு சரியாக அங்கீகரித்தாலும் 2020ஆம் ஆண்டின் புதிய கல்விக் கொள்கையின் மூலம் அது பொதுப்பட்டியலில் இடம்பெற்றுள்ள துறைகளில் தனது பங்களிப்பை வழங்க விரும்புகிறது. இது தமிழக அரசால் கூட்டாட்சி நிர்வாக முறை என்ற கருத்திற்கு எதிரானதாக கருதப்பட்டு கடுமையானதாக எதிர்க்கப்படுகிறது. இதுவும் கரெக்டு. கூற்று காரணம் இரண்டும் சரி, ஆயினும் கூற்றிற்கு சரியான விளக்கமாகும். அடுத்த கொஷின், வேலூர் கலகத்தை பற்றி பின்வரும் கூற்றுகளில் எவை எவை உண்மை? சென்னை இராணுவ படைகளின் தலைமை தளபதியாக சர் ஜான் கிரடாக் இருந்தார். இது கரெக்டு. சென்னை ஆளுநராக சர் ஜார்ஜ் பார்லோ இருந்தார். இது தவறு. இவர் வந்துட்டு அதுக்கப்புறமா தான் நியமிக்கப்படுவார். அது வரைக்கும் வில்லியம் பெண்டிக் தான் ஆளுநராக இருப்பார். இந்திய தலைமை ஆளுநராக வில்லியம் பெண்டிக் பிரபு இருந்தார். இதுவும் தவறு. இந்திய வீரர்களின் சீரான விதிகள் வகுக்க மேஜர் ஃபயர்ஸ் நியமிக்கப்பட்டிருந்தார். 1 4 சரி. இதுவும் தற்கால தமிழக வரலாறு வெங்கடேசன் அந்த புக்கில் தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா சென்னை தளபதி தலைவராக சர் ஜான் கிரடாக் இருந்திருப்பார். சென்னை ஆளுநராக வில்லியம் பெண்டிக் பிரபு இருந்திருப்பார். அதுக்கப்புறமேட்டு புதிதாக சென்னை ஆளுநராக தான் சர் ஜான் பார்லோ நியமிக்கப்பட்டிருப்பார். கீழே கொடுக்கப்பட்டுள்ள சரியானதை தெரிவு செய்க. எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவோம் என்பது இலக்கு. இக்குறளில் ஒரு செயலில் எவ்வாறு ஈடுபட வேண்டும் என திருவள்ளுவர் அறிவுறுத்துகிறார். நன்றாக சிந்தித்த பிறகு அதற்கு பிறகு செயல்பட வேண்டும். இது வந்துட்டு எத்தனாவது திருக்குறள்னா 467வது திருக்குறள். எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவோம் என்பது இலக்கு. கருமம் எண்ணி துணிக, செய்யத்தக்க கரும முடிவுக்கும் உபயத்தை எண்ணி தொடங்குக. துணிந்தபின் எண்ணுவோம் என்பது இலக்கு. தொடங்கி வைத்த பின் எண்ண கடவோம் என்றுழிதல் குற்றம் ஆதலான். அது வந்துட்டு குற்றம்னு சொல்கிறாரு.
அரசருக்குரிய தகுதி பேறுகளாக திருவள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகிறார்? இயற்றலும் ஈட்டலும் நம்ம இதை பார்த்துருப்போம். அதனால் 3 கண்டிப்பாக வரும். அப்போ ஆப்ஷன் பி. ஆனால் வேலோடு நின்றான் போல கோலோடு நிற்றல் இது வந்துட்டு தவறு. இது வந்துட்டு கொடுங்கோன்மை. ஒரு அரசன் எப்படி இருக்கக்கூடாது அப்படின்றத உணர்த்தும். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு, அந்த திருக்குறள் நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வேலோடு நின்றனிடுவான்றது போலும் கோலோடு நின்றான் இரவு, இது வந்துட்டு கொடுங்கோன்மை அதில் வரும். ஏன்னா ஒருத்தனை வந்துட்டு வழிப்பறி பண்ணுறாள் அவனுக்கு ஈக்குவலாக இதை சொல்லியிருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு அரசனை சொல்லியிருப்பாங்க. அடுத்தது கடுகை துளைத்தேல் கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என பாடியவர் இடைக்காடர். அணுவை துளைத்துன்னு தான் ஔவையார் வரும், கடுவை துளைத்தனா இடைக்காடர். இது ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்துட்டு ஆழ்கடலில் சில ஆணி முத்துக்கள் சுந்தர சண்முகனார் அவர் எழுதியிருப்பார். அந்த புக்கில் டைரெக்டாகவே ஃபஸ்ட் பேஜ்லேயே கொடுத்துருப்பாங்க. கடுகை துளைத்தேல் கடலை புகட்டி குறுகத்தரித்த குறள் என கூறியது வந்துட்டு இடைக்காடர் என்னும் புலவர் தான். ஔவையார் என்ன சொல்லியிருப்பார்னா அணுவை துளைத்தேல் கடலை புகட்டி குறுகத்தரித்த குறள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது கா வவ்வை வாரணார் கிமு 5320ன்னு கொடுத்துருக்காங்க. பட் எனக்கு என்னமோ இது தவறுன்னு தோணுது. கே கனக சபாபதி பிள்ளை வந்துட்டு கிமு 2ஆம் நூற்றாண்டு. என் சுப்பிரமணியன் கிமு 4ஆம் நூற்றாண்டு முதல் 3ஆம் நூற்றாண்டு வரை. எஸ் வையாபுரி பிள்ளை கிபி 4ஆம் நூற்றாண்டு. தமிழ் சமூகம் அந்த இதில் இது கேட்டுங்க. வேதம் தமிழ் செய்த மாறன் யாருன்னா நம்மாழ்வார். நம்மாழ்வாரை தான் மாறன் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவிராமின் தமிழ் இலக்கியத்திலே பாருங்கள் கொடுத்துருப்பாங்க. மாறன் அதாவது உலக நடைக்கு மாறானவர் அப்படின்ற ஒரு பொருள் வந்துட்டு நம்மாழ்வார் டாப்பிக்கில் கொடுத்துருப்பாங்க. நம்ம கூகுளில் நார்மலாக போட்டாவே நம்மாழ்வார் வைணவ பக்தர்களில் ஒருவர், அவர் மாறன் சடகோபன் என்றும் அறியப்படுகிறார். இதனால தான் அவரை வேதம் தமிழ் செய்த மாறம் என்று போற்றுவார்கள். ஏன்னா 4 வேதங்களையும் தமிழில் பாடியிருப்பார். கிபி 5ஆம் நூற்றாண்டில் கிளிவிருத்தம், எலிவிருத்தம், நரிவிருத்தம் முதலிய சமண சமய நூல்கள் இயற்றப்பட்டன. இவை யாக்கை நிலையாமையும் செல்வம் நிலையாமையும் எடுத்துரைத்தன. காரணம் கூற்று இரண்டும் சரி. காரணம் கூற்றிற்கு சரியான விளக்கமாகும். அவ்வளோதாங்க, 19 கேள்விகள் இதில் முடிஞ்சு. Thank you for வாட்சிங்.